இன்னைக்கு மைக்ரோசாஃப்டா இருக்கட்டும், கூகுளா இருக்கட்டும், ஆரக்கிளா இருக்கட்டும், இவங்க அத்தனை பேருமே நிறுவனத்தை வாங்குவதற்கு போட்டி போட்டுக்கொண்டு இன்று வரை பேரம் பேசிக் கொண்டே இருக்கிறார்கள். அதுல அந்த சேல்ஸ் ஃபோர்ஸ்ங்கிற கம்பெனி ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கு. ஒரு விஷயம் கேட்கறேன், ஒரு நாலு தலைமுறையா நம்ம வச்சிருக்கோங்கண்ணா சொத்துன்னு வச்சுக்கோங்கண்ணா. இன்னைக்கு நம்ம சொத்தோட வேல்யூ நூறு கோடிங்கண்ணா. ஐநூறு கோடி தரேன் உங்க நிறுவனத்தை கொடுத்துருங்கன்னா நம்ம கொடுப்போமா இல்லையா? நிச்சயமா எல்லாரும் கொடுத்துருவோம். ஆனா ஜோகோ நீ வச்சிருக்கிறத விட நாற்பது மடங்கு தரேன்னு சொன்னப்ப கூட என் நிறுவனத்தை விற்கிற எண்ணம் ஒருபோதும் எனக்கு இல்லைன்னாரு. ஏன் அப்படின்னு கேட்டப்ப, எங்க கம்பெனி விற்பனையாகும் நாங்க நினைச்சிருந்தோமோ அதை விட சம்பந்தமே இல்லாத ஒரு தொகையில அவங்க சொன்னாங்க, என் நிறுவனத்தினுடைய வலிமையை அடுத்தவர்கள் சொல்லி தெரிந்து கொள்கிறோம், நாம் நமக்கே நம்ம வேல்யூ தெரியாம இருக்கோம், இனி எந்த காலகட்டத்திலையும் நம்ம கம்பெனியை நம்ம விற்கவே கூடாதுன்னு எடுத்த முடிவு தான் இன்றைக்கு கூகுளுக்கும் ஆரக்கிளுக்கும் மைக்ரோசாப்டுக்கும் நேரடி போட்டியாளராக ஒரு தமிழனுடைய நிறுவனம் களத்தில் நின்று கொண்டிருக்கிறது என்றால் அதர் அவர் பொருள் மேல அவர் வச்ச நம்பிக்கை. சார், செய் அப்படிங்கிற வார்த்தை நீங்க மட்டும் செய்யறது, நீங்க மட்டும் வெற்றி பெறது, நீங்க மட்டும் சாதிக்கிறது இல்ல. தென்காசியில சிலிக்கான் வேலி மாதிரி ஒரு ஐடி பார்க்கை கிரியேட் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களை தத்தெடுத்து அவங்களுக்கு ஒரு பதினெட்டு மாசம் ட்ரெயின் பண்ணி அவங்கள வந்து கோடிங் எழுத வச்சு சாஃப்ட்வேர்ல பெரிய ஆளாக்குறார். ஒரு விஷயம் சொல்லவா சார், வெற்றி என்பது உங்களோடு மட்டும் இருந்தால் அதன் பெயர் வெற்றி. வெற்றி என்பது உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டால் அதன் பெயர் சரித்திரம்.
இந்த மாதிரி பிசினஸ் டிப்ஸை உடனடியாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ டக்குன்னு Richness Creator பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.